இன்றைக்கி குக்கரில் டக்குன்னு அவரைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அவரைக்காவை இந்த அளவுக்கு பீஸாக கட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயம் தாளிக்க 2 ஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. இது பொரிஞ்சு வந்தோடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரு வரமிளகாய். அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இதை ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டுருங்க. இது வணங்கின உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காவை சேர்த்துக்கோங்க. அதை ஒரு தடவை நல்லா வணக்கி விட்டுருங்க. இப்போது அடுத்து கொஞ்சமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்க வேண்டாம், அளவாக சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேவையான அளவுக்கு கல்லுப்பு, ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றுங்க. ரொம்ப அதிகமாகலாம் தண்ணி சேர்க்க தேவையில்லை. நம்ம வடை சட்டியில் வணக்கிறப்போ அதிகமாக தண்ணி சேர்ப்போம், அந்தளவுக்கு தண்ணி வைக்க வேண்டாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு 3 விசில் விடுங்க, வெந்துடும். இறக்கும்போது தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டு எடுத்திங்கன்னா அவரைக்காய் பொரியல் ரெடி.